நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் திருச்சுழிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய சிற்றூர். இந்த சிற்றூரை பற்றி சொல்லணும்னா ரமண மகரிஷி எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ரமண மகரிஷியோட பூர்வீக ஊர். இந்த ஊரோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா செந்நிலைக்குடி. செந்நிலைக்குடின்னு இந்த ஊரோட அழகிய ஒரு சிற்று சிற்று கிராமம். இந்த கிராமத்தை பார்த்தீங்கன்னா பூரா பச்சை பசையான வயல்வெளிகளாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதான் செந்நிலைக்குடி என்று சொல்லக்கூடிய ஊர். தெரியுது பார்த்தீங்களா? அதான் அந்த கிராமம். சுற்றி வந்து நெல் தான் விளையுது. நெல் விளையக்கூடிய இடமா தான் அந்த செந்நிலைக்குடியை பார்க்க முடியுது. அப்படியே பாருங்களேன், கண்ணுக்கு எட்டு தூரம் வரைக்கும் பூரா விவசாயம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பச்சையாக பசுமை போர்த்திய ஒரு போர்வை போல காட்சி கொடுக்குது இந்த செந்நிலைக்குடி கிராமம். இந்த கிராமத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானை வந்து சிவலிங்க வடிவில் பார்த்துருக்கலாம், மனித ரூப வடிவில் பார்த்துருக்கலாம். ஆனால் மீசையுடன் காட்சி கொடுக்குறாருங்க. அது பூமிநாதராக இந்த பூமியை ஆளக்கூடிய சிவபெருமான் வந்து தன்னுடைய, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, தன்னுடைய ஆட்சியை இங்கே செலுத்துவதாக சொல்கிறாங்க. இது ரொம்ப பழமையான ஆலயம். இது வந்து ஒரு வயல்வெளிக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு. கிராம கோயில் போல் இங்கே அமைஞ்சிருக்கு. இங்கே சுற்றி பரிவார தெய்வங்கள் வச்சுருக்கிறாங்க. இங்கே அந்த சுவாமியை பார்த்தீங்கன்னாவே எப்படின்னா மீசை முறுக்கோட காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கார் சிவபெருமான். அப்படி ஒரு அற்புதமான காட்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இந்த இது பாருங்கள், சுற்றி வயல், இந்த வயலுக்கு நடுவில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அந்த கோயில் அப்படியே பாருங்கள், இதுதான் அந்த கோவில். இது பழமையான கோவில், இப்போ புதுப்பிச்சிருக்கிறாங்க. கீழே இருக்க கட்டடமெல்லாம் ரொம்ப பழமையாக இருக்குது. அந்த கல்லுலேயே கட்டியிருக்காங்க. பாருங்க, என்ன உள்ள போகிறது பரிவார தெய்வங்கள் வச்சுருக்கிறாங்க. பூரா வந்து கல் கல்லால் நடப்பட்டது. இதுதான் வந்து முன்னோர்கள் தமிழர்கள் வந்து வழிபட்டது. சத ஒரு ஒரு கல்லை வந்து நட்டு வழிபடுவாங்க. அந்த மாதிரி ஒரு வழிபாடு தான் அந்த காலத்து. இது வந்து ரொம்ப பழமையான ஆலயம்னு சொல்கிறாங்க. வாங்க போகலாம். இங்கே பாருங்க, இங்கே பாதரட்சை கூட வச்சுருக்காங்க பாருங்க. பாதரட்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆணிச்செருப்பு, அதை வச்சுருக்காங்க, தெய்வத்துக்கு படைச்சிருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, எதிர்த்தாப்புல வந்து கற்பன சுவாமியோட ரூபம் சிலை வச்சுருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் அருவாள் இருக்குது. இங்கே பரிவார தெய்வங்களோட பேர் என்னென்னு தெரியல. ஏன்னா இது வந்து கேட்குறதுக்கு ஆள் இந்த பக்கம் ஏரியாவில் ஆள் இல்லை. நம்ம கேட்ட தெரிஞ்சால் போ சொல்லலாம். இது வந்து நம்ம காமிக்கிறதுக்காக, அந்த சிவபெருமானை வந்து பார்க்குறதுக்காக அந்த சென்னிலை குடிக்கு வந்தோம். இங்கே கற்பன சுவாமியை பாருங்கள், சிலை வந்து ரொம்ப பழமையாக இருக்குது. இந்த சிலை கையில் அருவாளோடு இருக்கார். இங்கே இருக்க சிவபெருமான் வந்து மீசையோட கையில், அதாவது உட்காந்து தவம் பண்ணுறது போல் இருக்கார். வாங்க பார்க்கலாம். இந்த கற்கெல்லாம் பாருங்களேன், ரொம்ப பழமையாக தான் இருக்குது. இந்த படிக்கற்கள்லாம் இப்போ பழமையாக, அந்த கட்டடமே வந்து பழமையானது தான். கீழே இருக்க கட்டடம் தான், மேலே தான் சிமெண்ட்டை வச்சு இப்போ கட்டியிருக்காங்க. ஒரு பழமையாக ஒரு மண்டபம் இருந்து இந்த இடத்துல இடிஞ்சதாக சொல்கிறாங்க. அதை அந்த சிதலங்கள்லாம் அந்த கோயிலுக்கு ஓரத்தில் வச்சுருக்கிறாங்க. அந்த கற்கள்லாம் கோயில் ஓரத்தில் அந்த சிதலங்கள் வச்சுருக்காங்க. இங்கே தவக்கோலத்தில் சிவபெருமான் காட்சி கொடுக்குறார். இவருக்கு பூமிநாதர் அப்படின்றாங்க. மேலே பாருங்களேன், கஜலட்சுமி இருக்காங்க பாருங்க. கஜலட்சுமி இந்த சிற்ப சிற்பமே பழமையான சிற்பமாக தான் பார்க்க முடியுது.
அப்படியே பாருங்களேன். இப்போ நம்ம பார்க்குறது தான் பூமிநாதர் சொல்லக்கூடிய சிவபெருமான். மீசையோட காட்சி கொடுக்குறாரு பாருங்கள். மீசை முறுக்கோட காட்சி கொடுக்குறார். கையில் தண்டம் வச்சிருக்கிறார். உட்கார்ந்துருக்கார். உட்கார்ந்து தவக்கோலத்தில் உட்கார்ந்துருக்கிறார். ஒரு கிராம தெய்வமாக இந்த பகுதியில் பூமிநாதர் என்று வழங்கக்கூடியவராக இருக்கார். இவரை சிவன் தான் எல்லோரும் வழங்குறாங்க. நம்ம இந்த திருச்சுழியில் பூமிநாத சுவாமி இருப்பார். அங்கே வந்து லிங்க வடிவில் காட்சி கொடுப்பாராம். இங்கே வந்து திருமேனியாக நம்ம மே மேனி நம்ம எப்படி இருக்கோம் அதே போல் காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கார் சிவபெருமான். சிவன் தான் வழிபடுறாங்க இந்த ஏரியா மக்கள் வந்து. இந்த கோ இந்த இங்கே கோ வயலில் என்ன காரியம் செய்தாலும் அதை இவருக்கு வந்து அவர்கிட்ட வேண்டி தொழுது அதை செய்கிறாங்க. அது மாதிரி நெல் விளைஞ்சாலும் இங்கே கொண்டு வந்து சுவாமிக்கு படைக்கிறாங்களாம் அந்த நெல்லை. இது முன்னாடி வெட்ட வெளியில் இருந்ததாகவும் ஒரு கல் மேடம் மட்டும் கட்டி வெட்ட வெளி இப்போ வந்து கோவில் இந்த கோவிலை கட்டி வச்சுருக்காங்க. இதுவுமே இந்த ப கட்டடமே கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு பழமைன்னு தான் சொல்கிறாங்க. அன்று அதாவது ரமண மகரிஷி காலத்தில் தொட்டு அதுக்கு முன்னாடி இருக்க காலத்தை தொட்டு இந்த இந்த பூமிநாதர் வெளியிலே இருக்காராம். நீங்களும் வந்தால் பார்க்கலாம் கண்டிப்பாக. அது திருச்சுழி வந்தீங்கன்னா இது வந்து வந்தால் வயல்வெளிக்கு நடுவில் இருக்குது. இப்போ மழை பெஞ்சனால ஃபுல்லாக இந்த ஏரியா அப்புறம் விவசாயம் நடந்துகிட்டு இருக்கனால சகதிக்குள்ளே தான் வந்தோம். இப்போ நம்ம வந்ததே. கண்டிப்பாக நீங்களும் வந்தால் பாருங்கள். சென்னிலைக்குடி வந்துட்டு இந்த பூமிநாதரை பாருங்கள். பூமிநாதர் இன்னொன்று க்ளோஸ்அப்பில் கூட பாருங்களேன். இங்கேருந்து பாருங்கள். பக்கத்தில் மீனாட்சி வேறு இருக்காங்க பாருங்கள். சின்ன ஒரு சிற்பம் வச்சுருக்குறாங்க. அது வெண்கல வெண்கல சிற்பம். கிட்ட கிட்ட பாருங்களேன். கிட்ட பார்த்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அருமையாக காட்சி கொடுக்குறாரு பாருங்கள். சிவபெருமான் வந்து மீசை மீசை முறுக்கோடு உட்காந்துருக்கிறார். ஓகே, நீங்களும் வந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி சிவபெருமான ஒரு பல ரூபங்களை வந்து நம்ம எடுத்து போட்டுக்கிட்டே வரோம். சிவ நம்ம திருச்சுழி சுற்றி அஷ்டலிங்கங்கள் ஒவ்வொரு லிங்கங்களும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற பூமிநாதர் வந்து மீசை முறுக்கோட காட்சி கொடுக்குறார். கண்டிப்பாக நீங்கள் நான் கண்ட இன்பத்தை நீங்களும் பார்க்கணும். கண்டிப்பாக ஒரு நாள் வந்தால் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ இந்த காணொலி இதோட முடிக்கிறேன். அடுத்த காணொலியில் கண்டிப்பாக பார்ப்போம்.